காலையில விடிஞ்ச காலையில பிறகுதான் உங்களுக்கு என்ன நடந்துச்சுங்கிற விஷயமே உங்களுக்கு தெரியும்.
ஆமாம், காலையில் பார்க்கல தான் இந்த நெஞ்சியில் எங்கள் பையனுக்கு வீடு நல்லா ரத்தமே வந்துருச்சுங்க.
ம். துப்பாக்கியில் சுட்டதால் கூட.
துப்பாக்கி சுட்டு எங்கள் வீட்டுக்காரருக்கு இப்படி கட்டில் மேலே படுத்துட்டு இருந்தாங்க பாருங்க.
பையனும்
அந்த ரூமுன்னா இன்னொரு வீடு, இந்த வீடு கிடையாது, ஒரு வில்லு வீடு.
சரிங்கம்மா. ம்.
அந்த வில்லுக்குள்ள இப்படி படுத்துக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
நாங்கள் கோழி வச்சு மூடலான்ட்டு இப்படி வந்த மாதிரி திம் திம்முன்னு வந்ததை உள்ளே வந்து அடிச்சாங்க.
இப்ப சும்மா இருக்கக்கூடிய மனிதனை வீரப்பன் டீம் ஏன் உங்களை வெட்டணும்? அதுக்கான காரணம் என்ன? என்ன சண்டையா? இதை முன்பகையா? இந்த மாதிரி என்ன நடந்துச்சு?
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க.
ம்.
பால் எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் இது எறாம்பு அடிக்குங்க, மின்னத்துக்கும் போவாங்க எங்கள் வீட்டுக்காரர்.
ம்.
நாங்கள் பால் கோவை தான் அடித்தோம். ஒரு கூலி ஜீவனம் மாதிரி பண்ணி சொன்னாங்க.
ம். வேலை கொடுக்குறோன்னு
எங்கள் மருமகனுக்கு வேலை கொடுக்குறோன்னா 1 லட்சம் கொடுத்தாங்க. இந்த 1 லட்சத்தை கொடுத்துட்டு 1 லட்சம் கொடுத்துட்டு அங்கே வா இங்கே வா தெம்பவா மைசூர் வா பெங்களூர் வான்னு சுற்றணும்.
ம். 2 பேர் உயிருக்கு 1 லட்சங்களா? ம்.
அந்த காசை தீர்த்தணும்.
ம்.
இன்னும் என்ன பண்ணுவோம்?
யாரு அந்த உங்களெல்லாம் அங்க வர சொன்னது யார்?
உங்களாட்டம் வர்றாங்க, வந்து ஏதோ ஒன்று கேட்குறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு அவங்க போயிடுறாங்க.
எந்த? ம். ம்.
நாங்கள் என்ன செய்வோம்?
இப்ப நீங்க சொல்ல வர விஷயம் என்னன்னு கேட்டா, எல்லாமே யூடியூபரோ இல்ல பத்திரிகையாளரோ வராங்க, ஒரு பேட்டி எடுக்கிறாங்க, அவங்களுடைய யூஸுக்காக எடுத்து போய் போட்டு உங்களை எந்த வகையிலையும் கண்டுக்கல.
வர்றாங்க எந்த வகையிலையும்
கர்நாடகா திரைப்படை இவங்களால பாதிச்சவங்களுக்கு வந்து சதாசிவம் கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து பணம் கொடுத்தாங்க.
ம் சரிங்க.
இப்ப இதுல நான் கேட்கிற கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, பாதிப்புங்கிறது ஒண்ணுதான்.
ம்
உங்க பிள்ளைங்க இழந்தா வந்து வீரப்பனா, இன்னைக்கு வீரப்பனாரும் இறந்துட்டாரு, இவங்களுடைய கணவன் இவருடைய குழந்தையும் இழந்துட்டாங்க. ஆனா இவருடைய கணவனையும் இவருடைய குழந்தையும் நினைச்சு 30 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து இவங்க அழுது இவங்க புலம்பி ஒவ்வொரு நாளும் வேதனையில தான் இவங்க. கர்நாடக அரசு வந்து இவங்களுக்கு வந்து நிறைய அதிகாரிகள் வந்து ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிறாங்க. இவர் கணவர் இழந்த பிறகு வந்து பத்திரிகையாளர் ஆகட்டும் இல்ல காவல்துறை அதிகாரிகள் ஆகட்டும், இவங்க எல்லாமே வராங்க, பேட்டி எடுக்கிறாங்க, எப்படி வீட்டுக்காரர் இறந்தாரு, என்ன பண்ணாரு. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மேட்டூர் ஐயப்பன். காட்டரஜ வீரப்பன் அவர்கள் வாழ்ந்த காலகட்டங்களில் வந்து நிறைய சொல்ல போனா அதிரடிப்படையால நிறைய பேர் பாதிச்சவங்களாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். வீரப்பனாரால பாதிச்சவங்க நிறைய பேர் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். வீரப்பனாரால குறிப்பா நம்ம சொல்லணும் அப்படின்னு கேட்டா, வீரப்பனாரால முழுமையா நான் பாதிச்சேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்மா தான் அவங்க. ஒரு தன்னுடைய மகனையும் கணவனையும் இழந்துட்டு குறைஞ்சது 20-30 ஆண்டுகளுக்கு மேல் கடந்து வாழக்கூடிய ஒரு அம்மா. இவங்களுடைய சூழ்நிலைகள் என்ன சூழ்நிலையில இருக்காங்க, எப்படி எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளுடைய அம்மா கிட்ட இப்ப நேரடியா நம்ம நிறைய தகவலை தெரிஞ்சுக்க போறோங்க.
ம் வணக்கம் சார்.
அம்மா வணக்கங்கம்மா. அம்மா உங்க பேர் என்னங்கம்மா?
என் பேர் சித்தாயிங்க.
உங்க வீட்டுக்காரர் பேர் என்னங்கம்மா?
பால்காரராஜு. ம்
சரிங்கம்மா. உங்களுக்கு வந்து குழந்தைங்க எத்தனைங்கம்மா?
எனக்கு 3ங்க. பையன் 1, 2 பொண்ணு.
3, 2 பொண்ணுங்க.
சின்ன பிள்ளை பேர் வசந்தி, பெரிய பிள்ளை பேர் சின்ன பொண்ணு
ம். ம். பையன் பேரு பழனிசாமி.
பழனிசாமி. ஆமாம்.
சரிங்கம்மா. இப்ப இது ஏன் இந்த கேள்வியெல்லாம் உங்களை நான் கேட்கறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப வீரப்பன் வாழ்ந்துகிட்டு இருந்த காலகட்டத்துல வந்து இப்போ உங்க வீட்டுல சார்ந்த உங்க வீட்டுக்காரரையும் உங்களுடைய மகனையும் கொன்னுட்டாங்க அப்படிங்கிற தகவல் எனக்கு கிடைச்சது.
ம் ம்
நிறைய பேர் சொன்னாங்க.
ம்
இந்த தகவலை வந்து உங்ககிட்டயே இது என்ன நடந்துச்சு அப்படிங்கறத நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்து கேட்டேன்.
ம்
சரி, அப்ப அது வீரப்பனாருடைய டீம் தான் வந்து உங்களை வெட்டிச்சா அட்டாக் பண்ணிச்சா, அப்ப என்ன நடந்துச்சு அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேம்மா.
அவங்களே தான் சார். ஆமாம், அவங்களே தான்.
வீரப்பனாருடைய டீம் தான்.
7 மணி இருக்கும் அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு.
நைட்டு.
எங்கள் வீட்டுக்காரரு எங்கள் பையனும் டிவி பார்த்துக்கிட்டு சாப்பிட்டு படுத்துக்கிட்டு இருந்தாங்க. நானும் கோழி மூடலாம் அப்படின்ட்டு வெளியே வந்தோம். வெளியே வரத்துக்கு நாய்ங்க எல்லாம் ரொம்ப குலைச்சிச்சிங்க. என்ன நாய் மாடு கொலைக்குமா, காட்டுக்கு ஆணுங்க, இந்த காட்டு கரும்பு காட்டுக்கு ஆணுங்கன்னு அப்படின்ட்டு பார்க்க போக இவங்க நான் அங்கே பார்த்துக்கிட்டுக்குள்ளே இங்கே வந்து எல்லாம் உள்ளே கொண்டுக்கிட்டாங்க.
யாரு? அந்த வீரப்பனாருடைய டீம் எல்லாமே எத்தனை பேர் இருக்கும்?
டீமு ஒரு 8-9 பேர் இருக்கும். நான் என்ஆர் அப்படி வேற இருக்கிறேன்னா அந்த நேரத்தில். அப்புறம் ஓடி பட்டு பட்டுன்னு அடித்தாங்க எங்கள் வீட்டுக்காரரு பையன்.
யாரு? வீட்டுக்காரையும் உங்க பையனையும்?
அடிக்கக்குள்ள ஓடினதே யாரோ தெரியல. ஒரு ஆள் காலில் விழுந்துக்கிட்டோம். அந்த அடிக்கிற ஆள் காலிலே விழுந்துக்கிட்டோம். ஐயோ சாமி விடா அடிக்காதீங்க எங்கள் வீட்டுக்காரரை அப்படின்னு. எனக்கு அது வரைக்கும் அப்புறம் அதுக்கு மேலே எனக்கு நிகா 7 மணி வரைக்கும், திருப்பியும் காலையில் 7 மணி வரைக்கும் நிகா கிடையாது.
நீங்க சொல்ல வர விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு வீரப்பனாருடைய டீம்ல இருந்து ஒரு 7-8 பேர் வராங்க.
ம்
வந்த உடனே உங்க வீட்டுக்காரையும் உங்க பையனையும் அடிக்கிறாங்க.
ம்
அந்த அடிக்கும் போது ஒருத்தர் காலில் போய் உழுவுறீங்க, ஐயோ அப்பா என் பையனையும் குழந்தையும் விட்டுறீங்களே சாமின்னு.
விட்டுருங்க.
அந்த டைம்ல 7 மணிக்காட்டம் உங்களுக்கு சுயநினைவு எழுந்துட்டு காலையில விடிஞ்சு காலையில பிறகுதான் உங்களுக்கு என்ன நடந்துச்சுங்கிற விஷயமே உங்களுக்கு தெரியும்.
ம் ஆமாம். காலையில் பார்க்கல தான் இந்த நெஞ்சியில் எங்கள் பையனுக்கு ஈடு நல்லா ரத்தமே வந்துருச்சுங்க.
துப்பாக்கியில் சுட்டதால் கூட.
துப்பாக்கி சுட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு களத்தில் அடிச்சிருக்கிற அறுத்துட்டாங்க. அப்புறம் ஈடுமே கொடுத்துருக்குறாங்க துப்பாக்கியில்.
மாட்டிக்கிட்டீங்க.
ம்
அந்த மாதிரி காலகட்டத்துல வீரப்பங்கிட்ட வந்து உங்களை பத்தி தவறா சொன்னவங்க யாரா இருக்கும்? எப்படி தவறான செய்தி எப்படி போயிருக்கும்?
எப்படி போச்சு என்ன ஆச்சு எங்களுக்கு தெரியாதுங்க. எங்கள் ஊருக்காரர் தான் சொன்னாங்களோ இல்லை ஊருக்காரர் சொன்னாங்களோ இல்லை அங்கே இருந்தவங்க ஏன் நீ கொடுக்க மாட்டேங்கிற இந்த ஆள் கொடுக்கலன்னு போய் சொன்னாங்களோ தெரியல. உண்மையவே சொல்கிறோம்.
இப்போ வந்து இப்ப ஒருவேளை வீரப்பனாருடைய டீம், நீங்க சொல்ல வர்றது என்னன்னு கேட்டா, வீரப்பனாருடைய டீம் வந்து உங்க வீட்டுக்காரர் வந்து பால் கேட்டதாகவும், நான் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன், போலீஸ் வந்து இந்த மாதிரி எங்களை வந்து வந்தா தெரிஞ்ச.
போலீஸ் எக்கச்சக்கமான போலீஸ் இருக்குதுங்க. உனக்கு கொடுத்தா அங்கே அடிக்கிறாங்க, அங்கே கொடுத்தா அங்கே அடிக்கிறாங்க. நாங்கள் யாருக்குங்க சொல்லட்டும், நீங்களும் சொல்ல பார்ப்போம்.
இல்ல இப்ப நாம ஒரு விஷயம் யோசிக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பால் குடுக்கல அப்படிங்கிறதுக்காக அவர் வெட்டி கொள்ற அளவுக்கு அவரு ஒரு எந்த சூழ்நிலை அந்த மாதிரி கொண்டு இருக்கலாம். இல்ல ஒருவேளை இங்க இருக்கிறவங்க உங்களை பத்தி தவறான முறையில யாராச்சும் கொடுத்த தகவல் வந்து அந்த மாதிரி உங்களுக்கு சேர்ந்திருக்குமா?
நாங்கள் தகவலுன்னா எங்களை நாங்கள் இந்த ஊருக்காரர் எங்களை ஒன்றுமே செய்யலை. எங்களை ஒரு தப்பான ஒரு இதில் நான் எங்களுக்கு இல்லை. நாங்கள் நல்லவங்களே தான் இருந்தோம். நாங்கள் ஊருக்கு ஒரே குடித்த நாங்கள் செட்டியாருங்க, ஏரியா தான் இருந்தோம்.
அப்படி இருந்த ஒருத்தரை ஒரு ஈவிரக்கம் இல்லாம வீரப்பன் வந்து அந்த செயலை ஏன் செஞ்சார் அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
ம் ம் ம்
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க மேல வந்து ஒரு தவறான குற்றச்சாட்டை வந்து வீரப்பன் கிட்ட சொல்லிருக்கணும்.
ம்
வந்து பாத்தீங்கன்னா இந்த வீரப்பன் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இவங்க போலீஸுக்கு புடிச்சு கொடுத்தாங்க, இல்ல ஒரு வேளை இவங்க ஏதோ பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வீரப்பன் கிட்ட போய் சேர்ந்த பிறகுதான் அந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சிருக்கும். இந்த தவறுக்கான காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியல.
எப்படின்னா எங்களுக்கு போட்டி போறாமெல்லாம் கிடையாது.
ம்.
இங்க இருக்கிறவங்களோ என்ன இவங்க இப்படின்னு சொல்லி பண்ணிவிட்டாங்களோ, இல்லை அவங்களே அவங்க இது வந்து பண்ணிவிட்டாங்களோ, இவங்களை விடக்கூடாது, நம்மளுக்கு பால் ஊற்றலை, நம்மளுக்கு அது கொடுக்கல இது கொடுக்கலன்னு பண்ணாங்களோ எனக்கு தெரியாதுங்க.
ம். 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 ம்.
நான் வீட்டாடே எப்பயும் இருக்கிற தான் இருந்தோம்.
ம்.
நான் வந்த உடனே எங்கள் பையனும் எங்கள் வீட்டுக்காரரும் இப்படி கட்டில் மேலே படுத்துட்டு இருந்தாங்க பாருங்க. அந்த ரூமுன்னா இன்னொரு வீடு, இந்த வீடு கிடையாது, ஒரு வில்லு வீடு.
சரிங்கம்மா. ம்.
அந்த வில்லுக்குள்ள இப்படி படுத்துக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
நாங்கள் கோழி வச்சு மூடலான்ட்டு இப்படி வந்த மாதிரி திம் திம்னு வந்ததை உள்ளே பூந்து அடிச்சாங்க பாரு.
ம்.
நான் உள்ளே பூந்ததை.
அடிச்சாங்களா?
ஆமாம், எங்கள் வீட்டுக்காரன்னு எங்கள் பையனை அடிச்சாங்க.
வந்தவொடனே யார் அடிச்சது? பையனுக்கு ரெண்டு பேத்தையும்.
13 வருஷம்.
உங்க பையனுக்கு.
ம்.
சரிங்கம்மா. ஆ.
அடிக்கக்குள்ள நான் ஓடி கால் விழுந்தேங்க. வந்து கால் விழுந்துக்கிட்டோம்.
ஆ.
சாமி விட்டுருங்க, என்னமோ செஞ்சு தெரியும் தெரியாது பண்ணியிருப்பாங்க, விட்டுருங்க, ஏன் அடிக்கிறீங்க அப்படின்னு ஓடி கால் விழுந்து பாருங்க. அதே தான் எனக்கு நிகாவு இல்லைங்க.
ம்.
எனக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எனக்கு இல்லை, வீடு இல்லைன்னு எதுவுமே இல்லை.
ஆ.
நாங்கள் என்னமோ கூலி பண்ணி பிடிச்சோன்னா கப்பு கொத்தோ காடு பிடிச்சி தான் ஓட்டிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க. ஒரே பையன்.
சரிங்க. உங்க அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லையாம்மா, உங்க கணவரையும் உங்க குழந்தையும் துப்பாக்கியால சுட்டு கொன்னாங்களா இல்ல வெட்டி கொன்னாங்களா? ஏச்சு
முதல்ல துப்பாக்கி சுட்டுருக்குறாங்க, எனக்கு தெரியலைங்க.
இல்ல இங்க இருக்கிறவங்க சொல்லியிருப்பாங்களாங்கம்மா?
இருக்கிறவங்க இருக்க முடியலைங்க, எல்லாம் ஓடிட்டாங்க, பயந்து ஓடிட்டாங்க.
உங்க பிள்ளைங்க கிள்ளைங்க யாருமே கிடையாதுங்களா?
யாரும் இல்லை, எங்கள் பிள்ளை நான் 2 பேர் தான் இருந்தோம்.
ஆ.
யாருமே இல்லை. பக்கம் அக்கம் பக்கம்லாம் வீடு இருந்துச்சு, எல்லாம் ஓடி போயிட்டாங்க, எல்லாம் ஓடிட்டாங்க.
ஆ.
எங்கள் வீட்டுக்காரரு பால் கோவை காய்ச்சிட்டு அன்னைக்கு பால் கோவையை அனுப்பிச்சி விட்டுட்டு வந்து, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பால் கோவை அடிக்கல.
ம். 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 ம்.
அன்னைக்கு எங்கெங்கேயோ போய் சுற்றி போட்டு இருந்தோம்.
ம். ம்.
சாப்பிட்டு போய் படுத்துட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
பார்த்துக்கிட்டு இருக்கக்குள்ள இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க.
ம்.
எங்கள் பையனும் தான் இருந்துச்சு, 2 பேரும் ஒரே கட்டில் படுத்துட்டு இருந்தாங்க.
ம்.
நாங்கள் ஓடி காலில் விழுந்தோம்.
ம்.
அதுதான் எனக்கு நிகாவு. காலையில் ஒரு 7 மணிக்கு பார்க்கக்குள்ள இந்த களத்தெல்லாம் இப்படி கிடந்துச்சு.
ஆ.
எங்கள் பையனுக்கு இந்த நெஞ்சியில் பாரு, இந்த இடத்துல துப்பாக்கியில் இட்டுருக்குறாங்க,
ஆ.
இந்த இடத்துல இட்டுட்டாங்க.
நெஞ்சு மேலதான் சுட்டுருக்காங்க. ஆ. ஆ.
காலையில் பார்க்கக்குள்ள தான் எனக்கு அந்த நிகாப்பு தெரிஞ்சிச்சு.
ஆ.
அது வரைக்கும் எனக்கு தெரியல.
ஆ.
துப்பாக்கியில் இட்டுருக்குறாங்க, அறுத்துருக்குறாங்க கழுத்தை.
ஆ. கழுத்த. ஆ. இப்ப சும்மா இருக்கக்கூடிய மனிதனை வீரப்பன் டீம் ஏன் உங்களை வெட்டணும்? அதுக்கான காரணம் என்ன? என்ன சண்டையா? இதை முன்பகையா? இந்த மாதிரி என்ன நடந்துச்சு?
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க.
ம்.
பால் எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் இது எறாம்பு அடிக்குங்க, மின்னத்துக்கும் போவாங்க எங்கள் வீட்டுக்காரர்.
ம்.
நாங்கள் பால் கோவை தான் அடித்தோம், ஒரு கூலி ஜீவனம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ம். ம்.
அவங்க வந்து பால் கேட்டாங்களாம், நவையை வச்சு கொடு
ம். யார் இது? வீரப்பனாருடைய டீமா?
டீமு, நவையை வச்சு கொடுன்னாங்களாம்.
ம். ம்.
ஐயோ சாமி, நான் நவையை வச்சு கொடுத்தேனா இந்தாண்ட போலீஸ் இருக்குது, அந்தாண்ட போலீஸ் இருக்குது, என்னை விட மாட்டாங்க அப்படின்னு சொன்னபடி உண்மை.
ம். ம். ம்.
அப்புறம் அது 2-3 வருஷம் கழிச்சு வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க.
ம். இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்ப உங்க வீட்டுக்காரர் வந்து வீரப்பனாருடைய டீம் வந்து அந்த காலகட்டத்துல உங்க வீட்டுக்காரர் வந்து பால் வியாபாரம் செஞ்சுட்டு இருக்காரு. இவர்கிட்ட பணம் நகையெல்லாம் இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் தெரிஞ்சு, அப்ப வீரப்பனாருடைய டீமை சேர்ந்தவங்க யாரோ வந்து இந்த நகையை அடமானம் வச்சுட்டு கொடுங்க.
ஆமாம் ஆமாம்,
இது எப்படி அடமானம் கேட்டாங்க? அவங்க தேர்ந்துதான் புடுங்கிட்டு கூட போயிருக்கலாமே, ஏன் அடமானம் வைக்க சொல்லி கேட்டாங்க? காரணம் என்னமா? அது தெரியல.
தெரியலைங்க.
சரி, இப்ப அடமானம் வைக்க சொல்லி கேக்குறாங்க, அந்த பணம் கொடுன்னு கேக்குறாங்க.
ம் ம்
வீட்டுக்காரர் மறுத்துறாரு. என்ன சொல்லி மறுக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இங்க போலீஸ், ஏராளமான போலீஸ் இங்க இருக்காங்க, அந்த நெல்லூர்ல இருக்காங்க.
ம் ம்
தப்பி தவறி உங்களுக்கு நான் கொடுக்குற விஷயம் தெரிஞ்சா எங்க குடும்பத்தையே போலீஸே அடிச்சு கொண்டு வருவாங்க, இதை தர முடியாதுன்னு சொல்லிடுறாரு.
ம் ம்
சரி, இடையில பால் கேட்கறாங்க, இந்த பால் விஷயத்தையும் அவங்க மறந்துடுறாங்க.
ஆமாம்,
இது மட்டும்தான் மகை, இந்த காரணத்தினாலதான் உங்க குழந்தைகளை சுட்டாங்களா?
ஆமாங்க சார். ஆமாம், இதுதான் நடந்த விஷயம்.
இதுதான் நடந்த விஷயம்.
விஷயம்.
அவங்களுடைய இழந்து நீங்க எத்தனை ஆண்டுகள் ஆகும்?
இன்னைக்கு 30 வருஷத்துக்கு பக்கமாக ஆச்சுங்க.
சரிங்கம்மா, அப்ப 30 ஆண்டுகளா இருக்கீங்க.
30 வருஷம் ஆச்சு.
ம்.
30க்கு ஒன்றா கம்மியாக இருக்கணும்.
30 வருஷம் தான்.
இருந்தாலும் நானும் கூலி பண்ணி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். டெய்லி கூலி பண்ணுறோம், சாப்பிட்றோம். என்ன பண்ணுறது, பொட்டை ரோட்டில் இருக்கிறோம்.
இல்ல, நான் உங்களை கேட்க வர கேள்வி என்னன்னு கேட்டா, இப்ப வீரப்பனருடைய டீம்னால உங்க வீட்டுக்காரையும் உங்க பிள்ளையும் இழந்துட்டீங்க. அந்த காலகட்டத்துல கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கர்நாடக அரசு உங்களுக்கு உதவி பண்ணாங்களா? பண உதவி, ஏதோ வேற ஏதாவது வேலை ஏதாவது கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி உதவி ஏதாவது செஞ்சுச்சா?
வேலை கொடுக்குறோன்னு சொன்னாங்க. எங்கள் மருமகனுக்கு வேலை கொடுக்குறோன்னா 1 லட்சம் கொடுத்தாங்க. இந்த 1 லட்சத்தை கொடுத்துட்டு 1 லட்சம் கொடுத்துட்டு அங்கே வா இங்கே வா தெம்பா வா மைசூர் வா பெங்களூர் வான்னு சுற்றணும்.
ம். 2 பேர் உயிருக்கு 1 லட்சங்களா? ம்.
அந்த காசை தீர்த்தணும்.
ம்.
இன்னும் என்ன பண்ணுவோம்?
யார் அந்த உங்களெல்லாம் அங்க வர சொன்னது யார்? எந்த அதிகாரி?
இந்த அதிகாரியா,
ம்.
இந்த பிதிரு, சங்கர் பிதிரு.
ம். ஓ, சங்கரி பிதாரு, சங்கரி பிதாரியா என்னமோ.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
அவர் யாரோ ஹோம் மினிஸ்டர் அவங்க இவங்கன்னு சொன்னாங்க.
நிறைய பேரு சொல்ல போனா.
எனக்கு அந்த அளவுக்கு ஒரு அறிக்கை இல்லை.
ம்.
நான் படிக்கல, ஒன்றும் இல்லை, முட்டாள்.
ம். சரிங்கம்மா, இப்ப சொல்ல போனா அந்த வீரப்பனாருடைய காலகட்டத்துல இருந்த அதிரடி படையை சார்ந்த அந்த மாதிரி சங்கர பிதாரி இவங்க மாதிரி அப்ப இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள்லாம் உங்களுக்கு வேலை கொடுக்கறதாவும் பணம் கொடுக்கறதாவும் சொல்லி உங்களை அலக்கடிச்சு கடைசியில எந்த ஒரு உதவியுமே செய்யல.
ம் எந்த உதவியும் செய்யல.
இப்ப என்னன்னு கேட்டீங்களா, அதன் பிறகு வந்து இப்ப நீங்க கர்நாடக அரசு கிட்ட வந்து இந்த மாதிரி நான் இந்த மாதிரி வீரப்ப காலகட்டத்துல இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்க, நான் குழந்தைங்க இருந்துட்டு இப்படி தனியா வாழ்ந்துட்டு இருக்கேன், எனக்காக இந்த மாதிரி உதவி செய்யணும், இந்த மாதிரி கலெக்டருக்கோ இல்ல முதலமைச்சருக்கோ இல்ல வேற யாருக்காச்சும் நீங்க மனு கொடுத்தது உண்டா?
மனு கொடுக்கலைங்க. மனு கொடுத்துன்னா எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இது இல்லைங்க.
ம்.
எடுத்து செய்ய பேசுறதுக்கு எனக்கு ஆள் இல்லை.
ம்.
உங்களாட்டம் வர்றாங்க, வந்து ஏதோ ஒன்று கேட்குறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு அவங்க போயிடுறாங்க.
ம். ம். ம்.
நாங்கள் என்ன செய்வோம்?
இப்ப நீங்க சொல்ல வர விஷயம் என்னன்னு கேட்டா, எல்லாமே யூடியூபரோ இல்ல பத்திரிகையாளரோ வராங்க, ஒரு பேட்டி எடுக்கிறாங்க, அவங்களுடைய யூஸுக்காக எடுத்து போய் போட்டு உங்களை எந்த வகையிலையும் கண்டுக்கல.
வர்றாங்க, எந்த வகையிலையும் அதான் வரோம், இன்னைக்கு வரோம் நாளைக்கு வரோம் வருவாங்க அப்படின்ட்டு போயிடுறாங்க.
ஆ. ம். ம். ம்.
எங்களுக்கு எந்த உதவியும் கிடையாது. என்ன சொன்னாங்க தெரியுமா? உனக்கு வீடு கொடுக்குறோம், நீ கேட்ட இடத்துல வீடு கொடுக்குறோம், இந்த மருமகனுக்கு வேலை கொடுக்குறோம், இந்த மாதிரிலாம் சொன்னாங்க.
ம். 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 இது எல்லாமே சொல்லி அவங்க எந்த ஒரு செயல்பாட்டுக்கும் வரல. இப்ப வீரப்பன் வாழ்ந்த காலகட்டத்துல வந்து என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, தமிழக அதிரடிப்படை, கர்நாடக அதிரடிப்படை இவங்களால பாதிச்சவங்களுக்கு வந்து சதாசிவம் கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து பணம் கொடுத்தாங்க.
ம் சரிங்க.
இப்ப இதுல நான் கேட்கிற கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, பாதிப்புங்கிறது ஒண்ணுதான்.
ம்.
உங்க பிள்ளை இழந்தா வந்து வீரப்பனால பாதிச்சா தப்பு தனி, வந்து அதிரடிப்படையால பாதிச்சா தனிங்கிறது கிடையாது. பாதிப்புங்கிறது உங்களுடைய குழந்தை இழந்தது ஒண்ணுதான். நீங்க வந்து சதாசிவம் கமிஷன்ல வந்து நீங்க முறையிட்டு இருக்கலாமே, உங்களை சொல்லிருக்கலாமே, ஏன் நீங்க சொன்னீங்க சொல்லியாமா?
எங்களுக்கு அந்தனோட விகரம் படுறதுக்கு எங்களுக்கு ஆள் இல்லைங்க. எனக்கு எடுத்து பேசுறதுக்கு ஆள் இல்லை. ஏங்க எத்தனையோ செலவு பண்றாங்க. நான் 2 இறந்துட்டு இருக்கிறேன், இவங்க காசு கொடுக்கக்கூடாதா? ஏதோ ஒண்ணு எனக்கு அதிகாரம் கொடுக்கக்கூடாதா? 1 லட்சத்தை கொடுத்துட்டு கப்புன்னு. நீங்க எத்தனையோ அதிகாரம் செய்யுது, எனக்கு எத்தனை காசு கொடுக்கலாம் சொல்லுங்க.
கண்டிப்பா உங்களுக்கு நிறைய கொடுக்கணும். ஏன்னா இப்ப தன் குழந்தைய இழந்துட்டு நீங்க நிக்கிறீங்க.
கொடுக்கணும். எங்கெங்கேயோ என்னென்னமோ செய்யறீங்க.
ம்.
நாங்க உயிர் உங்களுக்காக தான் நாங்க உயிர் கொடுத்தோம்.
ம்.
நீங்க ஒரு கேள்வி கேட்காது எங்க நாங்க உயிர் கேட்கறோம் சொல்லுங்க பார்க்கலாம்.
ம். ம். ம்.
இந்த கேள்வி கேட்டதுக்கு தானே எங்க வீட்டுக்காரர் வந்து எங்க வீட்டுக்காரன் எங்க பையனும் கொன்னாங்க.
ம்.
கம்முன்னு இருந்திருந்தா நாங்க எத்தனையோ படிச்சிருக்கோம்.
ம். ம். சரிங்கம்மா. இப்ப என்ன நான் கேட்க வர்ற கேள்வினா, இப்ப கர்நாடக அரசு கிட்ட இருந்து இப்ப என்ன எதிர்பார்க்கறீங்க?
ம். ம்.
குறைஞ்சது 30 ஆண்டுகள் ஆயிடுச்சு, உங்களை மறந்துருக்கலாம், எல்லா அதிகாரியுமே மறந்துருக்கலாம்.
ஆமா ஆமா.
நீங்க ஒருத்தர் இப்படி உயிரோடு இருக்கிறாங்கிறது கூட உங்களுக்கு தெரியாது. நீங்க இப்படி இருக்கிறீங்கன்னா நம்மளுடைய சேனல் மூலமா இப்ப எல்லாத்துக்குமே தெரிய வைக்க பாருங்க. ஆனா இப்ப கர்நாடக அரசு கிட்ட இருந்து நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
ம். நாங்க என்ன எதிர்பார்க்குறோம், எதோ அவங்க கிட்ட இருக்கிறது கொடுத்தா எனக்கு பரவாயில்லைங்க. எனக்கு வயசாயிருச்சு, என்னால் இன்னும் பாடுபடி சாப்பிட முடியல.
ம்.
எனக்கு 2 பொட்டை பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு நல்ல சீர் சிறப்பு பண்ணணும்.
ம். ம்.
அவங்க எங்கே போய் நிற்பாங்க? சித்தப்பன் பெரியப்பன் யாரும் இல்லை.
ம். நீங்க தனியா வாழ்றீங்களா? இல்ல மற்றவர்களுடைய அடக்கலத்துல நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? அடைக்கலம்.
நாங்கள் எங்கள் பிள்ளைங்க வீட்டில் தாங்க சார் இருக்கிறோம்.
ம்.
நான் போய் தனியாக வயசாகிடுச்சு, அங்கே போய் இருக்கட்டும், ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
இன்னும் இதுக்கு மேலே எனக்கு அரசு ஏதோ ஒரு உதவி செய்யணும்.
ம்.
ஏதோ 10 5 கொடுத்தா தானே அந்த பிள்ளைங்க எனக்கு சோறு போடும். பெரிய பெரிய பணக்காரரெல்லாம் தாய் தகப்பனுக்கு சோறு போடுறதில்ல, நம்மளுக்கு மட்டும் எப்படி சும்மா போடுவாங்க?
ம். ம். ம்.
நீங்களும் சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
ஆ.
சரிங்கம்மா. இப்ப வந்து கர்நாடக அரசு கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறீங்க கேட்டீங்கன்னா, நான் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய குழந்தைகளை இழந்துட்டு 2 பொட்டை பிள்ளைங்க இருக்காங்க, அவங்க மூலியமா நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ம்.
இப்ப எல்லாருமே பணம் அப்படின்னு ஒண்ணு இருந்தா தான் இறுதிக்கட்ட காலகட்டத்துல எல்லாமே சோறு போடுறாங்க.
ம்.
இப்ப யாருமே இல்லாத இடத்துல யாரு போடுவாங்க? என்கிட்ட இப்ப ஒரு 10 பைசாவோட காசு இல்லை, நான் பிள்ளைங்கிட்ட தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இப்ப கர்நாடக அரசு வந்து கட்டாயம் வந்து எனக்கு வந்து ஏதோ ஒரு வகையில உதவி செய்யணும்.
ம்.
அந்த காலகட்டத்துல வந்து அதிரடிப்படைக்கு நாங்க சப்போர்ட் பண்ணிட்டாங்க, தகவல் கொடுத்தாங்க, அப்படி இப்படிங்கிற ஏதோ ஒரு தகவல் வந்து எங்க பிள்ளைங்களை அடிச்சு கண் கூட கொண்டு போயிட்டாங்க. இதை வந்து வீரப்பனும் சொல்லிட்டான், ஆல்ரெடி நாங்க சுட்டு கொண்டுட்டேன் அப்படிங்கறது வீரப்பனால சொல்லி வச்சுட்டாரு. இப்ப நீங்களும் அது உண்மையாலுமே அதை சொல்றீங்க. இதை வந்து கர்நாடக அரசு வந்து முழுமையா இதை ஏத்து உங்களுக்கு வந்து உதவி செய்யணும் அப்படிங்கிறதான் நீங்க எதிர்பார்க்கறீங்க. இதான் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மேட்டூர் ஐயப்பன். இது ஒரு ரொம்பவுமே ஒரு கஷ்டமான செய்தி தான். ஏன்னா கேட்டா இப்ப காட்டுராஜா வீரப்பன் அவர் மேல நிறைய பேர் நிறைய வகையில மரியாதை வச்சிருக்கீங்க, நிறைய இடத்துல சொல்றாங்க. ஆனா இப்ப கண் கூட வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நாமே வந்து இப்ப வீரப்பனார் மேல நம்ம ஒரு தனிப்பட்ட ஒரு மரியாதை கூட வச்சிருக்கேன், எல்லார் மேலேயும் வச்சிருக்கிறோங்க. ஆனா இவங்களுக்கு நடந்த ஒரு கொடுமை வந்து இது எல்லாருமே ஒரு எதிர்க்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் நம்ம நினைக்கணும். இது நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, தப்பு அப்படிங்கிறது நானா அந்த தப்பு செஞ்சதாலும் அது தப்பு தான். அது ஏதோ ஒரு சூழ்நிலையில ஒரு அடுத்தவங்களுடைய குழந்தைய வந்து நம்ம கொல்றதுக்கோ அவங்கள வெட்டி போறதுக்கோ எந்த ஒரு உரிமையும் கிடையாது.
அப்படியே அந்த உரிமையை தாட்டி அந்த காலகட்டத்துல நடந்துருச்சு. இன்னைக்கு வீரப்பனாரும் இறந்துட்டாரு, இவங்களுடைய கணவன் இவருடைய குழந்தையும் இழந்துட்டாங்க. ஆனா இவருடைய கணவனையும் இவருடைய குழந்தையும் நினைச்சு 30 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து இவங்க அழுது இவங்க புலம்பி ஒவ்வொரு நாளும் வேதனையில தான் இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய அட்ரஸ் அப்படின்னு நம்ம சொல்ல போனா கர்நாடகாவில் வந்து சாமராஜ் நகர் அப்படிங்கிறத மாவட்டம், கொள்ளைக்கால் வட்டம். கொள்ளைக்கால்ல வந்து இங்க நெல்லூர் அப்படிங்கிற கிராமத்துலதான் இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்ப இவங்களுக்கு வந்து எந்த வகையில யாரெல்லாம் நம்மளால வந்து இவங்க ரொம்ப இதுல இருக்கிறாங்கன்னு சொல்ல சொல்ல இவங்களுக்கு ஏதோ உதவி செய்யணுமோ, இதை குறிப்பா நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, கர்நாடக அரசு வந்து இவங்களுக்கு வந்து நிறைய அதிகாரிகள் வந்து ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிறாங்க. இவர் கணவர் இழந்த பிறகு வந்து பத்திரிகையாளர் ஆகட்டும் இல்ல காவல்துறை அதிகாரிகள் ஆகட்டும், இவங்க எல்லாமே வராங்க, பேட்டி எடுக்கிறாங்க, எப்படி வீட்டுக்காரர் இறந்தாரு, என்ன பண்ணாரு, அப்படி பண்ணாரு, இப்படி பண்ணாருன்னு சொல்லி எல்லாமே கேள்விதான் கேட்கறாங்க. இவர் இறந்ததுக்கான அவருடைய டெத்து சர்டிபிகேட், அது மட்டும் இல்லாத நிறைய ஆதாரங்கள், அது மட்டும் இல்லாம இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. கண் கூட பார்த்து அவருடைய மருமகம் இவங்க எல்லாமே இருக்காங்க. ஆனா இவங்களுக்கு வந்து எந்த உதவியுமே எந்த அரசுமே செய்யல அப்படிங்கறதா இவங்களுடைய மனவேதனை. இதை கண்டிப்பா கட்டாயம் கர்நாடக அரசு இவங்களுக்கு வந்து முன் வந்து இவங்களை தேடி பிடிச்சு இவங்களுடைய போன் நம்பர்லாம் நான் கொடுக்குறேன், இவங்களுக்கு உதவி பண்ணும். சதாசிவம் கமிஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு நியாயமான ஒரு கமிஷன். அது வந்து வீரப்பனார் வாழ்ந்த காலகட்டத்துல வந்து அதிரடிப்படையால தான் பாதிச்சாங்க, அவங்களுக்கெல்லாம் நிறைய பணம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல குறிப்பா நான் சொல்ல வர விஷயம் என்னன்னு கேட்டா, அதிரடிப்படை காவல்துறையால பாதிச்சான, இப்ப வீரப்பனால பாதிச்சான, எல்லாமே உயிருங்கிறது எல்லாம் ஒண்ணுதானே. இப்ப இவருடைய கணவனையும் இவருடைய குழந்தையும் இழந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது மாதிரி ஏராளமான பேர் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்ப இந்த அம்மாவுக்கு வந்து அந்த சதாசிவம் கமிஷன்ல இருந்து கட்டாயம் இவங்களுக்கு என்ன தொகையோ இவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அது கண்டிப்பா அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கறது அந்த வீடியோ பதிவோட நோக்கம். இதை கொடுப்பாங்க. இந்த அம்மாவையும் மீண்டும் ஏதோ அவங்களுடைய கணவனையும் அவருடைய குழந்தையும் கொடுக்க முடியலனாலும் இவங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு பணத்தையோ இவங்களுக்கு தேவையான ஒரு பொருள் உதவியை செஞ்சு மீண்டும் வாழ வைப்பாங்கிறதா இந்த வீடியோ பதிவோட நோக்கத்தோட இந்த அம்மா கிட்ட வீடியோ பதிவு எடுத்து போட்டிருக்கேன். அம்மா, இது வரைக்கும் உங்களுடைய கஷ்டங்களை வந்து நிறைய சொல்லியிருக்கீங்க. இப்படிதான் என்னுடைய கணவனையும் குழந்தையும் இருந்துட்டு 30 ஆண்டுகள் நான் வந்து இப்படியே வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க சார். ம்.
இப்ப நீங்க கடைசியா இறுதியா இப்ப என்ன கேட்க போறீங்க? நான் எனக்கு தெரிஞ்சதுல பேசிட்டேன். இப்ப கர்நாடக அரசு கிட்ட இருந்து நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
ஏதோ அவங்களுக்கு செஞ்சு உதவி செய்யட்டுங்க சார்.
ம்.
நான் 30 வருஷ காலமாக என்னால் பாடுபட்டு சாப்பிட முடியல.
ம்.
பொட்டை பிள்ளைங்க ரெண்டு இருக்குது. இதே போலீஸ்கார் பொண்டாட்டிங்க சத்து இருந்தா, புருஷன்மார் சத்து இருந்தா எத்தனை உதவி செய்வாங்க?
ம். ம்.
நாங்கள் ஒரு ஏழை சவங்காட்டி தானே கப்பல் வந்துக்கிட்டாங்க.
ம்.
அதே போலீஸ்கார் பொண்டாட்டிங்க, போலீஸ்கார் மக்க சத்து இருந்தா எத்தனை உதவி செஞ்சிருப்பீங்க?
நீங்க முழுமையான கர்நாடகாக்காரா?
ஆமாம், நாங்கள் முழுமையான கர்நாடகாக்காரர். நான் பிறந்தது வளர்ந்ததெல்லாம் கர்நாடகா.
கர்நாடகா. இப்ப நீங்க எல்லாமே இப்ப ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு அனைத்தும்
எல்லாம் எல்லாம் அனைத்தும் இங்கே தான்.
கர்நாடகா தான் முழுமையான.
ம்.
சொல்ல போனா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய
ஆதார் கார்டு கொடுக்குதா, ரேஷன் கார்டு கொடுக்குதா உங்ககிட்ட?
இல்ல, அதான் நான் சொல்றேன்.
பார்க்க
இப்ப இந்த அம்மா கிட்ட வந்து இப்ப கர்நாடக அரசு வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஆதார் கார்டோ இல்ல ரேஷன் கார்டோ நீ என்ன எதிர்பார்க்கறியோ அத்தனை ஆதாரங்களும் வந்து கர்நாடகாவில தான் இருக்கு. கர்நாடகாவில தான் இப்படி நடந்திருக்கு. இதை வந்து கர்நாடக அரசு இவங்களுக்கு வந்து முன் வந்து இவங்களுக்கு கட்டாயம் இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில உதவி செய்வாங்கிறத எதிர்பார்ப்போட நான் வந்து இது பண்றோம். அம்மா, இது வரைக்கும் சிறப்பான தகவல் சொன்னீங்க.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.